ஆத்தாடி ஆத்தா, இது வாசலா இல்லை குப்பை காடா? ஊரில் உள்ளவ எல்லா வீட்டில் இருக்க குப்பையும் என் வீட்டில் தான் கிடக்குது. அவ அவ அப்படியே காலையில் விடியறதுக்கு முன்னாடி எடுத்து கூட்டி இங்கே தள்ளிட்டாளுக போல இருக்குது. ஆத்தே ஆத்தே, எவ்வளோ குப்பை! இதை கூட்டி அள்ளுறதுக்குள்ள மனுஷனுக்கு போதும் போதும் ஆயிரும். எல்லார் வீட்லேயும் தான் பட்டாசு வெடிச்சாங்க. எவ வீட்லயாவது ஒரு குப்பை கிடக்குது. கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சா போதுமே, மொத்த குப்பையும் என் வீட்டில் தள்ளிடுறது. ஐயோ அம்மா ஆத்தி, கொஞ்ச நேரத்தில் உயிரே இல்லைப்போ. ஏதோ சென பண்ணி தான் செத்து கிடக்குன்னு பார்த்தேன். ஐயோ அம்மா, இந்த சிம்ரனோட புருஷன் தான் ரோட்டில் படுத்து கிடக்கிறதா? ஐயோ, எனக்கு கொஞ்ச நேரத்தில் உயிரே இல்லை. என்னடா இது, நடு வாசல் இப்படி என்னமோ செத்து கிடக்கு போல இருக்குன்னு. சிம்ரன், ஏ சிம்ரன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா வீட்டில்? ஏ சிம்ரன், அடியே.
ஆ சொல்லுங்கக்கா.
ஏண்டி வாசல்ல பாரு யார் படுத்து கிடக்குறதுன்னு.
ஆத்தி, இது என்ன இந்த ஆளு இப்படி நடு வாசல்ல படுத்து கிடக்கிறது?
ஏண்டி இப்படி படுத்து கிடக்கிறது? ஒரு கூப்பிட்டு உள்ளேயாவது படுக்க சொல்ல வேண்டித்தானே?
ஏக்கா, இன்ன வரைக்கும் இந்த மனுஷன் இங்க இருக்கிறதே நான் கவனிக்கலக்கா, இப்பதான் நானும் பாக்குறேன்.
நான் தான் வாசலை கூட்டுவோம், குப்பை வேற எல்லாம் பட்டாசு வெடிச்சு இங்கேயே போட்டு வச்சிருக்கீங்கன்னு கூட்டுவோன்னு சொல்லிட்டு இங்கிட்டு திரும்புகிறேன். யாரோ உங்க படுத்து கிடக்கிற மாதிரி கொஞ்ச நேரத்தில் உயிரே இல்லை. கடைசியில் பார்த்தா உன் புருஷன் தீபாவளி நேரத்தில் நல்ல சரக்கோ.
இந்தா நான் எழுப்பி கூட்டிட்டு போறேன்க்கா. ஐயோ, என் மானத்தை வாங்குறதுக்குனே வந்து பிறந்திருக்குது இந்த ஆளு. சீ
உள்ளே கூட்டிகிட்டு போ.
கன்றாவி கன்றாவி, என் தலையெழுத்து எப்படி படுத்து கிடக்குறான் பாரு. சீ, வயசு பையன் வீட்டில் இருக்கான், நம்மளை பார்த்து அவன் கத்துக்கிட்டு நாளை பின்ன நம்மள மாதிரி ஆயிட்டா என்ன பண்றது? யோ இங்கேரியா, எந்திரியா. யோ யோ இங்க எந்திரிங்க. ஏங்க ஏங்க இங்கே பாருங்க, எந்திரிங்க. ஏ எந்திரிச்சு தொலைய மாட்டிக்கிறது பாரு இந்த நேரத்தில். எந்திரியா.
ஏண்டி ஒரு அளவுக்காவது தண்ணியை கம்மி பண்ண சொல்லு. இப்படி குடிச்சிக்கிட்டே இருந்து பாதியிலே போய் சேர்றதுக்கா? ஆ? நாளைக்கு பையனை வச்சிருக்க, வீட்டுக்கு ஒரு மருமக வந்தா எப்படி மதிப்பா? ஆ? இப்படி குடிச்சுப்புட்டு நடுவில் படுத்து கிடந்தா? ஆ?
என்னக்கா பண்றது, என் வாங்கிட்டு வந்த வரம் அப்படி. ஆதிலேருந்தே இந்த மனுஷன் இப்படியே தானே குடிச்சு குடிச்சு அழிக்கிறது. யோ எந்திரியா.
அதான் எந்திரிக்க மாட்டேங்கிறதுன்னு தெரியுதுல்ல, தண்ணி எடுத்து ஊத்து.
ஊர்ல எவனுக்கோ ஏதோ வருது, இந்த ஆளுக்கு ஏதோ வந்து தொலைஞ்சு போய் தொலைறது.
என்ன மனுஷனோ போ. நான் நாட்டம் இருக்கணும், வெள்ளக்கமத்தை எடுத்து வெறி எடுத்துருவேன். குட்டிப்பியா குட்டிப்பியான்னு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இழு இழுன்னு இழுக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி வேணும்னு சொன்னால் போதும், வாயிலேயே அந்த உலக்கைய எடுத்து குத்து குத்துன்னு குத்தணும். அப்போ தான் தண்ணிக்கு மட்டும் இல்லை, எதுக்குமே வாயை திறக்க மாட்டாங்க.
இந்த ஆள் இப்படி பண்ணிக்கிட்டு தெரியவும் நாளைக்கு என் பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் காய்ச்சினா கூட எப்படி பண்றது? குடிகார பையன் அப்படின்னு சொல்லுவாங்க உன்னைய.
மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு.
மழை வருதா? மழை.
எங்க மழை வந்துச்சு? எங்கிட்ட மழையை காணோம். என்னடா இது, நம்ம மேல மட்டும்தான் மழை பெஞ்சிருக்கு, வேற எங்கிட்ட மழையை காணோம். இந்த இடத்துல என்ன பானை கிடக்குது? என்னடா இது, ஒரே அநியாயமா இருக்கு.
குடி குடி ஒரு மனுஷன் வாழ்க்கை எப்படி மாத்துது பாரு. சரி, ஒரு வர காப்பியை போடுவோம். பால் வாங்கலான்னு பார்த்தா தீபாவளிக்கு வச்சிருந்த எல்லா காசும் கரைஞ்சி போச்சு. இனி பால்காரிக்கிட்ட பால் வாங்கினோம்னா பழைய காசெல்லாம் கொடுத்துட்டு அப்புறமேட்டுக்கு பால் காரேன்ட்டுருவா. இனிமேல் வேலைக்கு போனாதான் கையில் காசு, அது வரைக்கும் 10 காசு இல்லை. ஒரு வர காப்பியை போடுவோம் எல்லாத்துக்கும். இதில் வேற பால் காப்பினா தான் இறங்கும், வர காப்பி தொண்டை குழியில் இறங்காது. சரி இன்னைக்கு ஊத்துடி, நாளைக்கு வேணால் காசு தரேன்னு சொன்னால் கையில் காசு வாயில் தோசைன்னு வா.
இந்த குந்தாணி எதுவும் நம்ம மேல தண்ணி எதுவும் ஊத்தி இருப்பாளா? இருக்கும் இருக்கும், இவ எல்லா வேலையும் பண்ணுவா, பண்ணக்கூடிய ஆள் தான். ஏ சிம்ரன், அடியா சிம்ரன்.
என்ன?
ஏய், மேல தண்ணி ஊத்தினி அடி?
யார் தண்ணி ஊத்துறா? எனக்கு என்ன பைத்தியமா?
நீ பைத்தியம்னு எனக்கு தெரியும். என் மேல நீ தண்ணி ஊத்தி இருக்க.
நானே வீட்டுக்குள்ள இருக்கேன், எப்படி வந்து தண்ணி ஊத்துவேன்?
ஏய், உன் பையன் அங்க வீட்டுக்குள்ள இருக்கிறான், அவன் காதுல கேட்கணும், அதுக்கப்புறம் கேட்டோன்னே அவன் என்னை தூக்கிட்டு வந்து மிதிக்கணும். அதுக்கு தானே நீ இப்ப கத்துற?
யோ கம்முன்னு பொயிரு சொல்லிட்டேன். குடிச்சுவிட்டு எங்கெங்கயோ கடப்ப வாய் பேசிட்டு இருக்கேன். இங்கேயே குடிச்சா வீட்டுல வந்து படுக்க தெரியாது, வாசல்ல போய் படுத்திருக்கீங்க. ஏத்த வீட்டுக்காரவங்க என்ன ஏளனமா பேசுறாங்க.
ஏய் ஷோ, குடிச்சிட்டு நான் எங்க வேணாலும் படுப்பேன். குடிகாரன் வந்து குழந்தை மாதிரி, எப்படி குழந்தை மாதிரி, அவனை பொத்தி பொத்தி பாதுகாக்கணும். அதை விட்டு புட்டு நீ வந்து ஏளனமா பேசி என் மேலேயே தண்ணி ஊத்துறனா உனக்கு எம்புட்டு தைரியம். எங்களை மாதிரி குடிகாரனுங்க இருக்கிறதுனாலதான் இன்னும் இந்த நாடு அழகா நீண்டுகிட்டே போகுது. நாங்கெல்லாம் இல்லைன்னு வையி நாடு கவலை கிடத்துல போயிடும்.
அப்புறம்
என்னடி உன்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன்? என்ன உன் பையன் மதி மெமுக்கரி பண்றியா? மமுக்கரி இங்க பாரு, ஒரே அமுக்கரிவன் தெரிஞ்சுக்க.
அங்கேயும் அமுக்குறீங்க, இங்க திரும்பி என்ன அமுக்குங்க?
என்னடி நீ மட்டும் தான் மெமுக்கரி பண்ணுவியா? இப்ப நான் பண்றேன் பாரு. அதை நீ ஏன் பேசுற? அதெல்லாம் நீ பேசக்கூடாது.
அவங்க அதை பேசல, நான் தான் பேசினேன்.
மைசன், மைசன், அம்மா கிட்ட சும்மா விளையாட்டுக்கு பேசிக்கிட்டு இருந்தேன் மைசன்.
யாரு நேத்து உன்னை அந்த குப்பை தொட்டி பக்கத்துல பார்த்த அன்னைக்கு தூக்கி போட்டு ஒரே மீதி மிதிச்சிருப்பேன். போனா போகுது பெத்த தகப்பனாச்சுன்னு தூக்கிட்டு வந்து வாசல்ல தர தரன்னு இழுத்துட்டு வந்து போட்டேன். என்ன திமிரா? மிதிச்சு போடுவேன் பாத்துக்க.
என்னையா சொல்ற? குப்பைத்தொட்டி பக்கம் கடந்ததா?
ஏன் உனக்கு தெரியாதாமா? இந்த ஆள் காசு கொடுக்கறதே நீ தானே, என்னமோ தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்க. தீபாவளி அதுமா பெத்த தகப்பனாச்சே ஒரு புது துணி எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி நல்ல வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி எடுத்து கொடுத்தா அங்க போய் கிடக்கிறது குப்பை தொட்டி பக்கத்துல மூக்கு முட்டை நல்லா இங்க தின்னுபிட்டு அங்க போய் குடிச்சுப்புட்டு போறவங்க வரவங்க எல்லாம் என்ன அவ்வளவு கேவலமா பேசுறாங்க. என்னப்பா உங்க அப்பா இப்படி கிடக்குறாரு இப்படி கிடக்குறாருன்னு. வந்த கோபத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதான் தர தரன்னு இழுத்துட்டு வந்து வாசல்லே போட்டுட்டு உள்ள வந்தேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, இன்னும் மான மரியாதை எவ்வளவுதான் வாங்குறதுக்கு இருக்காருன்னு தெரியலையே.
கேரியா, இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். ஒழுங்கா வீட்டுல இருக்கிறதா இருந்தா இரு, இல்லையா அப்படியே கிளம்பி போயிரு சொல்லிட்டேன். சும்மா உனக்கு 100 வாட்டி சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா? வீடு மட்டும் வேலை முடியட்டும், கட்டி முடியட்டும், அதுக்கப்புறம் இருக்குமா அவனே உனக்கு. ஏறுமா சும்மா சும்மா இந்த ஆளுக்கு சோத்த போடாத, முதல்ல வயிறை காய போடு, அப்பதான் இந்த ஆளுக்கெல்லாம் அறிவு வரும். இதுக்கு மேல நீ ஏதாவது பண்ணிக்கிட்டு தெரியுமா அவனே, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அடியே பாத்தியாடி, பெத்த தகமே குடிச்சிட்டு கிடந்தானா அவனை தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள போடுவான்னு பார்த்தா தர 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 தரன்னு இழுத்துட்டு வந்தேன்னு என்கிட்டே சொல்றான்.
என்னப்பா?
சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன். என்னடி நடிக்கிறியா? அவன் பின்னாடி இருக்க மாதிரி நடிக்கிறியா?
அதான் அவன் இருக்கான்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு வாயை விடுறீங்க? ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கூப்பிட்டு சொல்லி போடுவேன்.
இந்நேரத்துக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்து இருந்தா கூட இந்நேரத்துக்கு அப்பான்னு சொல்லி எனக்கு கஞ்சி ஊத்தி இருக்கும். இந்த படுபாவி பையில பெத்து பாரு, அவங்க ஆத்தாவுக்கு தானே கூஜா தூக்கிட்டு திரியறான்.
அடுத்த ஜென்மன்னு வந்தால் இதுங்களை மாதிரி பிறக்கணும்ப்பா. எல்லாம் எவ்வளோ நிம்மதியாக தூங்குறாங்க. நம்ம தான் அடிச்சுக்கிட்டு கிடக்குறோம். ஐயோ எந்திரிச்சோனையோ அவங்களுக்கு பசிக்குமே, சாப்பாடு வைக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு. தா எல்லாம் எந்திரிங்க, காப்பி வச்சாச்சு. தா எந்திரிங்க, தா மகா எந்திரிங்க. 8 மணி வரைக்கும் வீட்டில் படுக்கையை போட்டுக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்கும் பொழப்பு. எந்திரிங்க எந்திரிங்க.
தூக்கமா வருதுடி, கவனம் இருடி.
ஆமாம் ஆமாம், நேத்தெல்லாம் ஒரே ஆட்டம், அப்புறம் பகலில் தூக்கம் வராமையா இருக்கும். தே எந்திரிங்க தே, காப்பி வச்சாச்சு.
தூக்கமா வருது.
என்னத்தை வெட்டி முறிச்சாங்கன்னு தெரியல. வீட்டிலேருந்து எப்பயும் தான் தூங்குது, அப்பையும் தூக்கம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தவங்க இந்த ரூமை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்களே அம்மா, என்னதான் பண்ணுறாங்கன்னு தெரியலையே ரூமுக்குள்ளேயே. இந்த அவங்க காயறிகிறாங்க, நம்ம ஒரு வேலையை பார்ப்போம், ஒரு பாத்திரம் கழுவுனாங்கன்னா எல்லாம் ஏதோ ஒன்று பண்ணுவோம், வீட்டு வாசல் கூட்டுவோம். எதுவுமே இல்லாமல் அந்த ரூமுக்குள்ளேயே கிடக்குதே இந்த புள்ள. காப்பி எடுத்துகிட்டு போய் கொடுப்போம்.
அமுதா, அமுதா, கதவு திறமா. அமுதா, ஆறுமுகம், ஆறுமுகம்.
ஐயோ அப்பா, உடம்பெல்லாம் வலிக்குது, படுக்கவும் முடியல.
அமுதா, என்னப்பா கதவை திறங்க.
அந்த வரேன். கட்டில் வேற சின்ன கட்டிலா இருக்கா, உடம்பெல்லாம் வலிக்குது. ரெண்டு பேரும் ஒரு கட்டில படுக்கவே முடியல.
கதவு திறங்கம்மா.
அந்த வரேங்க்கா.
என்ன நல்லா தூக்கமா? கதவை தட்டிக்கிட்டே இருக்கேன், எந்திரிக்கவே இல்லை.
இல்லைங்கக்கா, கட்டில இடமே பத்தலையா, ரெண்டு பேரும் ஒரு கட்டில படுக்க முடியல, அதான்.
என்னம்மா பண்ணுறது? நாங்கள் என்ன உங்களை மாதிரினா வசதியான குடும்பமா? ஏதோ என் புள்ள ஒரு நாள் படுக்கும், இல்லைன்னா என் பையன் ஒரு நாள் படுப்பான். இந்த கட்டிலும் அதுவும் நான் புள்ள பெக்கும்போது வாங்கினது, அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் இருக்குது. நான் ஒரு ஆள் படுப்பேன். இப்போ எல்லாரும் பாயை விரித்து போட்டு படுத்துக்கிறது. இதாங்க காப்பி வச்சாச்சு, எந்திரிங்க குடிப்பீங்க.
வர காப்பியா? ஏங்கா பால் காஃபி இல்லையா?
பால் காப்பிக்கு காசு கொடுத்தா தான் தருவாங்க, சும்மா யாரும் தரமாட்டாங்க.
ஐயோ அதுக்கு ஒன்றும் இல்லைங்கக்கா, கேட்டேன்.
தீபாவளி நேரம் இருக்கிற காசெல்லாம் உங்க ஒன்று அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு எல்லாத்தையும் செலவழிச்சிட்டாரு. இனிமேல் பால்காரிக்கிட்ட போய் பால் கேட்டால் என்னை கிளி கிளின்னு கிழிச்சிருவா. அதனால தான் சரின்னு இன்னைக்கு எல்லாத்துக்கும் வர காப்பி வச்சுட்டேன். இந்தாங்க குடிங்க.
ஒரு கிளாஸ் போதுங்கக்கா.
ரெண்டு பேர் இருக்கீங்க, ஒரு கிளாஸ் எப்படி போதும்? இன்னொன்று எடுத்துகிட்டு வரேன்.
இல்லைங்கக்கா, நான் வர காஃபி குடிக்க மாட்டேன்.
ஓஹோ, சரி சரி. எடுக்கிறது பிச்சை, ஏற நினைக்கிறது பல்லாக்கு. ஏதோ ஓடி வந்துருச்சுங்க பாவம், போனால் போதுன்ட்டு வீட்டில் விட்டு இதுங்களுக்கு எல்லாம் செஞ்சா இது இப்பயே இந்த பேச்சு பேசுதே. இதெல்லாம் காலத்துக்கு இருக்குமா என்னன்னு தெரியல இவங்க கூட.
ஆறுமுகம், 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 இந்தா.
அப்படிதான் எந்திரிச்சிட்டியா?
ஆ எந்திரிச்சாச்சு எந்திரிச்சாச்சு, இந்தா.
என்ன நீ குடிக்கலையா?
நான் தான் வர காஃபி குடிக்க மாட்டேன்ல.
அட ஆமாம்ல, மறந்தே போயிட்டேன்.
உங்ககிட்ட அமௌண்ட் இல்லை போல இருக்கு ஆறுமுகம், பால் வாங்குறதுக்கு.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாயங்காலம் நான் பால் வாங்கிட்டு வரேன், ஓகேவா?
ஆ. ஏடியம்மா, சாப்பாடு எதுவும் செய்யலையா? இப்படி உக்காந்துக்கிட்டு இருக்க?
செய்வோம்மா, செய்யாம எங்க போறோம்? உடம்பெல்லாம் வலிக்குது.
ஆமா ஆமா, உடம்பு வலிக்குது உடம்பு வலிக்குதுன்னு என்ன வேலை வெட்டி முறிக்கிற உடம்பு வலிக்குது.
ஏமா
ஏமா அத்தி ஹவுஸ் ஓனர், ஹவுஸ் ஓனர் வாங்க வாங்க. தீபாவளி எல்லாம் பரவாயில்லைங்களா?
தீபாவளி எல்லாம் பரவாயில்ல தான், நீ பண்ற வேலை தான் ஒன்றும் பரவாயில்ல மாதிரி இல்லை.
என்ன ஹவுஸ் ஓனர்?
ஏம்மா வீட்டு வாடகை 5 மாசமா கட்டல, எப்பதாம்மா நீ கட்டலான் இருக்க? தீபாவளி அந்த மாசம் எல்லாம் கேட்டதுக்கு இந்த தீபாவளி போனஸ் வந்துரும் தாரேன் தாரேன்னு. தீபாவளி போனஸ் வந்துருச்சு தானே, தரணுன்றது இல்ல.
இல்லைங்க ஓனர், நானும் நினச்சேன் போனஸ் நான் ஒன்று நினச்சா கிடைச்சது வேற மாதிரி ஆகிப்போச்சு.
என்னம்மா நடிக்கிறிய?
இல்லை ஹவுஸ் ஓனர், நானும் ஒரு மாத சம்பளத்தை போனஸாக அப்படியே கொடுப்பாங்கன்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா வெறும் 2000 தான் கொடுத்தாங்க.
2000 வச்சு எப்படி ஓனர் தீபாவளி கொண்டாடுறது? அதாங்க.
இங்க பாரு, இந்த பேச்செல்லாம் எனக்கு தேவை கிடையாது. எனக்கு தேவை காசு. அப்படி இல்லையா நீங்க காலி பண்ணிருங்க. சும்மா உங்ககிட்ட எல்லாம் வந்து நான் கெஞ்சிட்டு இருக்க முடியாது.
என்னங்க இப்படி பேசுறீங்க? ஒரு வேலை நிமித்தமா தானே இங்க இருக்கிறோம், கொஞ்சம் பொறுத்துட்டு போங்க.
ஏமா எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்க வீடை காலி பண்ணுங்கன்னா காலி பண்ணுங்க.
ஹவுஸ் ஓனர் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க ஹவுஸ் ஓனர், நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணி தரேன்.
ஆமா, 5 மாசமா உனக்கு டைம் கொடுத்து அப்ப ஏற்பாடு பண்ணாதான் இந்த ஒரு ராத்திரியில நீ ஏற்பாடு பண்ண போறியா? போமா, நாளைக்கு காலி பண்ணிருங்க. இல்லையா நாளைக்கு ஜாமான் சட்டெல்லாம் நானே தூக்கி வெளியே போட்டுருவேன்.
ஏண்டி இதுக்கு தான் சொன்னேன், தீபாவளி அதுவுமா வந்த காசுல சேலை துணியே எடுக்காம கட்ட வேண்டியவங்களுக்கு கட்டிடு, கடன் கொடுக்க வேண்டியவங்க கொடுத்துரு, அதுக்கப்புறம் மற்றதை செலவு பண்ணுன்னு சொல்றதையே கேட்காம மொத்தமா உனக்கே எடுத்துக்கிட்டு ஆடுனேன். இப்ப பாரு எங்க வந்து நிக்குதுன்னு.
ஏம்மா தீபாவளி அதுவுமா கூட புது துணி போடக்கூடாதா?
ஏண்டி ஆசைக்கு ஒரு துணி போடல, நீ ஆசைக்கு அளவுக்கு மீறி எடுத்தீங்கன்னா அப்புறம் என்ன பண்றது?
ஏம்மா அப்ப என்னம்மா பண்றது?
என்ன பண்றது? நீ ஒன்றும் பண்ண முடியாது. இங்க இருந்து நீங்க ரெண்டு பேரும் சம்பாரிச்சு கிழிக்கிற லட்சணம் என்னன்னு எனக்கு தெரியாது. உங்க தம்பி தான் அங்க வீடு கட்டி போட்டிருக்கான். அங்க அவ்வளோ பெரிய வீடு இருக்கு. கீழே ஒருத்தர் இருந்துக்கிட்டா மேலே ஒருத்தர் இருந்துக்கலாம். அவன்கிட்ட பேசுறேன், அங்க ஜாமான்லாம் எடுத்துட்டு போயிடுவோம்.
ஏம்மா
என்னடி அம்மா, உன்னால வீடு வாடகையும் கட்ட முடியாது, உன் லட்சணத்துக்கு நீ வீடும் கட்ட மாட்ட. ஊதாரித்தனமா கையில காசு 10 ரூபா இருந்தா போதும், அதை எப்படா செலவழிக்கலான்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருப்ப. அங்க போறதுதான் சரி. மாப்பிள்ளை கிட்ட பேசு, நானும் உன் தம்பி கிட்ட பேசுறேன்.
என்னம்மா நம்ம ஊரெல்லாம் பிடிச்சிருக்கா உனக்கு?
எங்கேயும் போனா தானே எப்படின்னு சொல்ல முடியும். ஆனா பார்த்த வரைக்கும் எல்லாமே பிடிச்சிருக்கு.
ஏண்டாப்பா வீட்லயே பொண்ணை கூட்டிட்டு வந்து வச்சிருந்தா எப்படி? ஊரை சுத்தி காட்டு, நம்ம ஊர் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு.
ஆ சரிங்கண்ணே. அண்ணே அப்புறம் ஏதாவது எனக்கு வேலை இருந்தால் பரவாயில்ல.
வேலையெல்லாம் ஊருப்பட்ட வேலை கிடக்குதுப்பா கைவசம். என்ன இந்த தீபாவளி முடியட்டும்னு தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். தீபாவளி முடிஞ்சா அடுத்தடுத்து வேலை வெட்டியே பார்க்க வேண்டியதான். இந்த ஒரு வாரம் அப்படியே ஜாலியா இருக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் லீவும் இல்ல ஒன்னும் இல்ல.
ஆ சரி சரிங்கண்ணே.
ஏன்பா?
இல்லை, அங்கேருந்து வரும்போது சம்பளமும் எதுவும் வாங்கிட்டு வரல, கையிலையும் காசு இல்லை, அதான் ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏதாவது நினச்சதை வாங்கி கொடுக்கலாம் வைக்கலான்னு பார்த்தாலும்.
இந்த அண்ணன் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? இந்த ஒரு நிமிஷம் இரு. பத்ரகாளி, பத்ரகாளி, எங்கடி துணி எடுத்துட்டு கிளம்பிட்ட?
என்ன? ஆ, ஊரை விட்டு ஓடுறதுக்கு தான்.
நான் இங்க இருக்கும்போது நீ எங்கடி ஓடுற?
ஆ, துணி துவைக்க போறேன். என்ன?
சரி சரி, கையில ஒரு 200 300 இருந்தா கொடு. உங்களுக்கு வெளியே போயிட்டு வர்றதுக்கு எங்க காசு கொடுத்து விடுவோம்.
எப்படி இருக்குன்னு தெரியல எனக்கு.
யாரு?
ஏன் எதுக்கு காசு?
இல்ல வரும்போது தம்பி காசு எதுவும் எடுத்துட்டு வராம வந்துட்டான். அதான் சரி அவங்கள அப்படியே எங்கிட்டாவது வெளியே அனுப்பி வைப்போம்னு பார்த்தேன்.
அங்கே டிவி பெட்டிக்கு மேலே ஒரு 200 ரூபா இருக்குது, எடுத்து கொடுங்க.
சரி சரி, துணி தானே துவைக்க போற, இவங்க துணி வாங்கிட்டு போறது துணி துவைக்க.
ம்.
எம்மாடி போமா, உன் துணியெல்லாம் எடுத்து போடு, உங்க அக்கா துவைச்சு போடுவா, போ போ.
இல்லை, நானே துவைச்சுக்கிறேன்.
எம்மாடி இங்க தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்தி துவைக்கணுமா? அங்கன்னா ஆத்தங்கரையில போனா ஒரு நிமிஷத்துல துவைச்சிட்டு வந்துருவா. எடுத்து போடு எடுத்து போடு.
சரி, உனக்கு என்ன பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியல. செலவுக்கு காசு கொடுன்ற, தீபாவளிக்கு வந்த காசுலேயே அவங்களுக்கு துணி எடுக்கணும், அதை பண்ணணும், தலை தீபாவளின்னு சொல்லிட்டு அவ்வளோ காசையும் அழிச்சு புட்ட. இப்போ என்ன நினச்சிட்டு இருக்க நீ உன் மனசில்? ஆ? இப்போ வேலைக்காரி மாதிரி என்னை போய் துணியை துவன்ற, அவங்க துணி அவங்க துவைச்சிக்க தெரியாதா?
ஏண்டி என்னடி பேசிக்கிட்டு இருக்க? நம்ம இன்னைக்கு நான் அடுத்தவங்களுக்கு செஞ்சாதான் நாளைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு யாராவது செய்வாங்க.
காலையில் அந்த பிள்ளைக்கு காப்பி கொண்டு போய் கொடுக்குறேன், பால் காப்பி இல்லையான்னு கேட்குது. ஆ? கொடுக்கறத குடிக்கிறது இல்லை, என்னமோ அதிகாரம் பண்ணிக்கிட்டு.
என்ன புள்ளடி காதுல இது விழுந்துற போகுது.
சின்ன பிள்ளையா, நாளைக்கே இன்னொரு பிள்ளைக்கு அம்மாவாயிடுவா. சின்ன பிள்ளையா, நல்ல பிள்ளையா, வாயில நல்லா வருது.
சரி சரி கத்தாம போ.
ஆ, எல்லாரோட துணியை எடுத்து போடு, நான் துவைக்கிறேன்னு சொன்னேன்ல, போ நீ போய் துவை.
என்னடி பேசுற ஒரு ஆம்பளைய பத்து?
ஏன் நீ மட்டும் என்னை அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கல, அதை பண்ணு இதை பண்ணுன்னு. ஒழுங்கு முறைதான் அவங்க துணியை நீ துவை, நான் துவைக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். கொண்டு போய் அப்படியே விட்டுவிட்டு வந்துடுவேன்.
நீ மனுஷனை படுத்தாதடி.
எனக்கு வேணும்னா நீ வா, எனக்கு தேவை கிடையாது சொல்லிட்டேன்.
சரி சரி வந்துட்டாங்க, கம்முன்னு இரு. டேய் தம்பி, பாப்பாவை அப்படியே வெளியே கூட்டிட்டு போயிட்டு வா, சரியா? துணி எடுத்து போடுங்க, போயிட்டு வாரும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீங்கள் வாங்க, நான் பார்த்துக்கிறேன் சரியா? அக்கா கிட்டேயும் சொல்லு, அது எது வருத்தப்பட்டுட்டு இருக்க போகுது. இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறோம்? நாங்கள் கீழே இருக்கோம், அக்கா மேலே இருக்கட்டும். இல்லையா, அக்கா கீழே இருக்கட்டும், நாங்கள் மேலே இருக்கோம். யாருமா என்ன சொல்லுவா? யாரும் இங்கே எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நீ வர சொல்லு, முதல்ல வர சொல்லு அவங்கள.
யாரை வர சொல்லணும்?
ஐயோ ராட்சசி வந்துட்டாளே. இந்த உமா, இந்த ஹவுஸ் ஓனரு எங்கள் அக்காவை பார்த்து ரொம்ப வார்த்தை பேசிவிட்டானாமா. அதான் எங்க கோபமான கோபமாகி போச்சு. அதான் எங்கள் அக்காவை கிளம்பி வர சொல்லிட்டேன்.
என்ன சொன்னானாமா?
இல்லை, எங்கள் அக்காவால் 5 மாதம் வாடகை கட்ட முடியல, வேலை இல்லாதனால. சரி இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கட்ட தானே போகுது. அதுக்கு அவன் வந்து அப்படி இப்படின்னு பேசிவிட்டானாமா, காலி பண்ணி வைக்கின்னு. அதான் சொல்லிவிட்டேன், நீங்கள் வாங்க இங்கே அப்படின்ட்டு. அவங்க வந்து இங்கே இருக்கட்டும். நம்ம சாப்பிட்றதுல ஒரு பிடி சேர்த்து ஆக்க போகிறோம், அவங்களுக்கு என்ன தனியாக உழ வச்சு ஆக்க போகிறோம்?
ம்,
யாரு எவ்வளோ பெரிய ஆளு. உன் அன்னைக்கு ஒரு பிரச்சனைனா உனக்கு ரத்தம் துடிக்கும்ல. அதான் நான் வர சொல்லிட்டேன்.
எனக்கு எந்த ரத்தமும் துடிக்கல, அவங்கள அங்கேயே வாடகை கட்டிட்டு இருக்க சொல்லு.
இங்கே பாரு, அவங்க வாடகை வீட்டில் இருந்தால் உனக்கு அசிங்கம், அதுவும் அங்கே வேலை வேற இல்லையாமா. அதான் இங்கே வர சொல்லிட்டேன். நமக்கு வந்து கௌரவம் ரொம்ப முக்கியம் ஆச்சே.
நான் இங்கே நின்று பேசினா விடமாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்கிற மாதிரி சொல்லிட்டு ஓடுறியா? ஆ? சும்மாவே இங்கே வந்தால் அந்த ஆட்டம் ஆடுவாளுக, இதில் வேற குடும்பமே இங்கே வந்து உக்காந்தா என்னை ஒரு வழி ஆக்கிடுவாளுகளே.
இந்த இடமெல்லாம் எவ்வளோ அழகா இருக்கலாம் அமுதா.
ஆமா அருமுகம், நம்ம வீட்டில் அங்கே இருக்கும்போது அப்பா எங்கேயுமே வெளியே விட மாட்டாங்க. இந்த மாதிரி நடந்தெல்லாம் எங்கேயுமே போனதில்லை. எங்கே போகிறதா இருந்தாலும் வண்டியில தான் போவோம் வருவோம். இங்கே இந்த மாதிரி இயற்கையை ரசிச்சுட்டு போகிறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. சத்தியமாக அருமுகம், உன் கூட இருக்கும்போது மனசுக்கு நிறைவா, எதுவுமே இல்லைனாலும் எல்லாமே இருக்குன்ற மாதிரி ஒரு வகையாக சந்தோஷமாக இருக்கு.
அமுதா ஒரு நிமிஷம் நில்லு, ஒரு நிமிஷம் இரு வரேன்.
ஏய் எங்கே போற? ஏய் என்ன?
இரு, இந்த இடத்துல பூ இருக்கு, இரு எடுத்துட்டு வரேன். <laughs> இந்தா
ஐயோ இந்த பூவெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு.
<laughs> தலைக்கு வச்சுக்கிறியா?
ஏய் இந்த பூவை தலைக்கெல்லாம் வைக்க கூடாது.
இன்னும் இங்க நிறைய இடம் இருக்கு சுத்தி பாக்குறதுக்கு. அதெல்லாம் உனக்கு நான் அப்படி இப்படி சுத்தி காட்டுறேன்.
ஆ.
நல்லா சோப்பு போடுங்க, அப்பதான் அழுக்கு போகும்.
போட்டுட்டு தாண்டி இருக்கேன். சும்மா ஒரு பேச்சுக்கு துணி துவைங்கன்னு சொல்லுவா, அப்புறம் அவளே துவைச்சு எடுத்துருவான்னு பார்த்தா நம்ம தலையிலே துணியை துவைங்கன்னு விட்டுவிட்டாளே.
இங்கே பாரு, நம்ம வீட்லேயும் வயசு பிள்ளையே வச்சுருக்கோம். சும்மா அவங்க வீட்டில் இருக்கிறது சரிப்பட்டு வராது. அவங்கள சீக்கிரம் வீடு பார்த்து தனி வீடு வைக்கிற வழியை பாருங்க.
இண்டி அவன்கிட்ட கையில 10 காசு இல்ல, தனியா போய் என்ன பண்ணுவான்? ஒரு பாத்திரம் மண்டபம் கூட காசு இல்லாம இருக்காங்க.
அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ஆ? நம்ம என்ன பண்ண முடியும்? அதாவது இல்லைன்னு தெரியுது, அப்போ அதுக்கு ஏத்தாப்புல தானே இருக்கணும். ஆ இல்லை, நீ காசு எதுவும் வச்சிருக்கியா? நீ ஏன் 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்லாம தான் என்கிட்ட கேட்டுக்கிட்டு திரியிற? அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு மட்டும் என்ன தான பிரபு மாதிரி வள்ளல் மாதிரி வழங்கிட்டு இருப்பியோ?
அதுக்குன்னு இல்லடி, தனியா வச்சோம்னா பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுருங்க.
இங்க பாரு, சொன்னா புரிஞ்சுக்கோ. புருஷன் பொண்டாட்டி ஒன்றா ஒரு வீட்டில் இருந்தால் தான் நல்லா இருக்கும். நம்ம வீட்டில் பிள்ளைங்க இருக்குது, அது கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க இருக்குது, அதெல்லாம் செட் ஆகாது, புரிஞ்சுக்க.
சரி எப்படின்னு பாக்குறேன்.
அப்படின்னு பார்க்கறது இல்லாமல் சீக்கிரம் ஒரு வீட்டை பார்த்து வையி. ஆ ஆ அவங்க அவங்க தனித்தனியாக இருந்தால் தான் வாழ்க்கைன்னா என்னன்னு புரியும். நம்ம ஒன்றும் எல்லாரோட பாரத்தையும் தலையில் வச்சுக்க முடியாது. நாளை பின்ன நல்லா இருந்தாங்கன்னா நம்மளை திரும்பி கூட பார்க்காம போவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த புள்ள அவன் கூட வாழுமா என்னன்னு தெரியலை.
ஏய் என்னடி வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க?
யோ இல்லையா, அந்த புள்ள ஆடம்பரமாக வாழ்ந்த புள்ளையா, அந்த பிள்ளைக்கு இந்த சாதாரண வாழ்க்கையில் ஒத்து வராது. அந்த பிள்ளைய பார்த்தாலே தெரியலையா?
அதெல்லாம் இருப்பாங்க, உன் வாயை வச்சுட்டு நீ கம்முன்னு இரு.
என்னமோ போ, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன்.
வாழணும் தானே வீட்டை விட்டு வந்திருக்காங்க, அதெல்லாம் அவங்க நல்லபடியா வாழ்வாங்க.
வாழ்ந்தா சந்தோஷம்தான், யாரு வேண்டானா? சொகுசா வாழ்ந்த புள்ள, அதனால சொன்னேன்.
நீ ஒன்னும் சொல்ல வேணாம், உன் திருவாயை கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டு கம்முன்னு இரு.
ம்.